வணக்கம், என்னோட பேர் மார்கரெட். நான் trichy கருமண்டபத்தில் வசிக்கிறேன். என்னோடய வயசு அறுபத்தி அஞ்சு. நான் யூடியூப்பில் மேடத்தோட வீடியோலாம் நிறைய பார்த்தேன். எனக்கு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நல்ல விவரமாக கற்றுக்கணுங்கிறதுக்காக சித்தமுத்திரை வகுப்பில் சேர்ந்தேன். அறுபத்தி நாலாவது பேட்சில் நான் இருக்கிறேன். அந்த பேட்சில் நிறைய அந்த முத்திரைகளெல்லாம் அவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அந்த ஆர்டரில் கற்றுக்கிட்டேன். அவங்க வேறு எதுவும் கொடுக்க நான் எக்ஸ்ட்ராலாம் செய்யலை. அவங்க எதை எதை செய்ய சொன்னாங்களோ அதை மட்டுமே செஞ்சுட்டு வந்தேன். அப்போ அந்த வாயு முத்திரை செய்யும்போது எனக்கு நல்லா இருந்தது. அந்த சமயம் ரொம்ப வித்தியாசமான ஒரு உணர்வு. செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு தூக்க பிரச்சனை கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் அந்த தூக்க பிரச்சனைலாம் அதில் தான் சரியாச்சு. கனவு நிறைய வரும், அதுவும் கனவும் வரல. மூணு நாள் பகல் ராத்திரியெல்லாம் கண்டினியூஸாக தூங்கினேன். அதுக்கப்புறமா எனக்கு அந்த தூக்க பிரச்சனை, அந்த கனவு வர்றது எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது. ஆர்டர் பிரகாரம் முழுசாக முடிக்கும்போது எல்லா முத்திரையும் நான் செஞ்சேன். நான் எதையும் விடலை. அப்போ பார்த்தீங்கன்னா அது எனக்கு பல வகையில் எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த முத்திரைகள் செஞ்சிட்ருக்கும்போது வேலை சளி பிடிச்சா உடனே நான் லிங்க முத்திரையை யூஸ் பண்ணிக்கிறேன். வெரிகோஸ் வெயினுக்கு ருத்ர முத்திரை யூஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி எப்பப்போ ஏதாவது எந்த கோளாறு வந்தாலும் உடனே இந்த முத்திரைகளை இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த முத்திரை வகுப்பில் சேர்ந்தது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த முத்திரைகளை வந்து முறைப்பிரகாரம் கற்றுக்கிட்டு செய்யறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருந்தது கல்பனா அம்மாவும் டாக்டர் மருதமலை ஐயாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி கிளாஸ் எடுத்து எல்லாருக்கும் இதை சொல்லி கொடுக்கறது வந்து பெரிய விஷயம். அவங்க சொல்லி கொடுத்தது வந்து எங்களுக்கு எவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.